மோ பொன்னம்மா பாட்டி வீடு எதுன்னு சரியா தெரியுமா உனக்கு? நீ பாட்டு இங்க தான் இங்க தான் சொல்லி கூட்டின்னு வந்து இருக்கிற. எவ்வளவு தூரம் தான் நடந்து வரது, காலா வலிக்குது எனக்கு.
வந்துருச்சு வந்துருச்சு, இதுதாண்டி.
அவங்க வீட்டுல என்ன கார்த்திகை தீபம் கும்பிட்டு இருப்பாங்க? ஆ இப்படி கொழுக்கட்டை எத்தனை போய் கொடுக்குறது தான் அவங்க சாப்பிட போறாங்களே.
ஏய், அவங்க வீட்டில் கும்பிட்டு இருக்காங்க கும்பிடல, அது அப்பாற்பட்ட விஷயம். நான் வந்து கொடுக்க போறேன்.
சரி லூசு மணி.
நான் லூசுதான். ஒரு பண்டிகைன்னு வந்தால் பலகாரங்களுக்காரனா எதுக்கு செய்யறது? அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றதுக்கு தான். நம்ம உண்டிய சாப்பிட்றதுக்கா செய்கிறோம்.
ம் எத்தனை போய் கூட ஏற்கனவே எங்க வீட்டுல இருக்குதே, அதை வேணா சாப்பிட்டு போறேன்னு சொல்ல போறாங்க பாரு.
சொன்னாங்கன்னா அதே சாப்பிட்டு தான் வரணும்.
அப்புறம் எதுக்கு வேசா தூக்கின்னு போயினுக்கா?
இவ ஒருத்தி, இவளுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. இந்த வீடு தள்ளி, இந்த வீடு தள்ளி நில்லடி.
மா சரியா தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
எங்கம்மா யாரையும் காணா?
வீட்டுக்குள்ள இருப்பாங்கடே, கூப்பிடலாரு. பொண்ணுமா பொண்ணுமா.
அவங்களுக்கு ஊ வயசு இருக்கும் பொழுது சரியா காது கூட கேட்டுக்காது. நல்லா சவுண்டா கூப்பிடு.
அவ என்னோட அஞ்சு வயசு பெரியவடி.
அப்ப சுத்தமா இப்ப காது கேட்காது, சத்தமா கூப்பிடு.
பொண்ணு பொண்ணு
பொண்ணா? அது யாரு? நானா?
பொண்ணை முதல்ல சாப்பிட்டா பொண்ணுன்னு கூப்பிட்றேன். கும்பிடு ரெடி.
பொண்ணு பையனு நல்லா தான் இருக்குது பேரு.
யார் இது நம்ம வீட்டாண்ட அகல் வாங்கறதுக்கு வந்திருக்காங்களா? இருக்கும் இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு மூணு நாள் அகல் ஏற்றுவாங்களா? என்னம்மா வேணும் உங்களுக்கு?
நம்ம உங்க வீட்டுக்குள்ள கத்தின்னு இருக்கோம், அவங்க இந்த பக்கம் வந்து வராங்க பாரு.
பொண்ணு இங்கே இருக்கியா நீ? வீட்டுக்குள்ள இருக்க நான் குரல் கொடுத்துருக்கேன். கமலா நீயா? வா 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 வா. அப்புறம் யாரும் அகல் வாங்க வந்திருக்காங்கன்னு நினச்சேன். சாயங்காலமா விளக்கு ஏற்றுறோம்ல, அதுக்கு என்ன வாங்கிறதுக்கு போயிருந்தேன். அதுவும் கரெக்டாக நீ வர நான் பார்த்து போயிருக்கேன் பாரு. வந்து ரொம்ப நேரமா நிற்கிறீங்களா? இல்லை இல்லடி, இப்போ தான் வந்தோம். வந்து ரெண்டு குரல் கொடுத்தா அதுக்குள்ளே நீ வந்துட்ட. சரி வாடி, உள்ள வாடி. மாமா எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கு பாட்டி.
நீ பாட்டின்னு கூப்பிட்ற அளவுக்கு எனக்கு ஒன்றும் அவ்வளோ வயசு இல்லைம்மா. உங்க அம்மாவோட எனக்கு பத்து வயசு கம்மி தான். ஆண்டினே கூப்பிடு.
என்னது ஆண்டியா? அம்மா வந்து அஞ்சு வயசு அதிகம்னாங்க, இவங்க பத்து வயசு கம்மின்றாங்க. யார் சொல்றது உண்மைன்னு தெரியலையே. என்னம்மா நீ ஒன்று சொல்ற இவங்க ஒன்று சொல்றாங்க.
ம் அதான் இப்போ ரொம்ப முக்கியம். வாங்க உள்ள வாங்க, உட்காருங்க வாங்க. ம் வரேன் வரேன் வரேன்.
பரவாயில்லையம்மா, வீடு சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டுல கூட சோஃபா கிடையாது, இவங்க வீட்டில் சோஃபாலாம் இருக்குது.
வாய் வச்சு கும்பிடு. உட்காருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துன்னு வரேன். காஃபி, டீ, மோர் என்ன வேணும்?
ம் காஃபி மட்டும் கொடுங்க, நல்லா நிறைய சக்கரை போட்டு நான் தூக்கலா கொடுங்க.
சரி உட்காருங்க. என்ன பாட்டில் இங்கே இருக்கட்டும், அப்புறம் மறந்துடுவேன். விளக்கு ஈஸியாக இருக்கும். ஏடி உட்காடி, அங்கேயே நடி வேடிக்கை பார்த்துனக்க?
அம்மா வெளியில பார்க்க வேற மாதிரி இருந்தது, உள்ள வேற மாதிரி இருக்கு பத்தியா வீடு?
ஆமா ஆமா உட்கார். ஏன்டி கீழே உட்காந்துட்டேன், மேலே உட்காரு.
இருக்கட்டும்மா, நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து என்ன பேசுவீங்க, நான் கீழே உட்காந்துக்கிறேன், இது நல்ல வாட்டமா இருக்கு.
கமலா கேட்க வந்துட்டேன். சக்கரை நிறைய போடவா இல்லை கம்மியாக போடணுமா உனக்கு? எனக்கு திட்டமாக போடுறீ, சுகர் கிக்கர்லாம் எதுவும் இல்லை. பரவாயில்லையே, இந்த காலத்தில் சுகர் இல்லாதால பரவாயில்ல பரவாயில்ல. இந்தாடி கொழுக்கட்டை செஞ்சோம், அதை எடுத்து வந்து ஒன்று கொடுக்கலான்னு வந்தேன். கொழுக்கட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பனை ஓலையில் வச்சு தானே வேக வச்சு செஞ்சேன். ஆமாடி ஆமாடி, அப்படி தானே செஞ்சேன். ம் நல்லா வாசனையாக இருக்கும். இந்த இந்த எடுத்துன்னு உள்ள வை, குடு குடு. நம்ம சொன்ன அவங்க வீட்டில் செஞ்சிருப்பாங்க, நீ கொடுக்குறது வாங்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு. பாரு எவ்வளோ சந்தோஷமா வாங்கின்னு போறா பாரு.
ஆ எப்படிதான் கார்த்திகை தீப வீட்டுல எல்லா வீட்லயும் செஞ்சிருப்பாங்கம்மா கொழுக்கட்டை.
அவங்க வீட்டில் ஆயிரம் செஞ்சிருந்தாலும் நம்ம எடுத்து வந்து கொடுக்குறதுல அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் பார்த்தியா?
உங்ககிட்ட எல்லாம் பேச முடியாது.
அதுக்கு இல்லடி, அவங்க வீட்டில் ஆயிரம் செஞ்சாலும் நமக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை ரெண்டாவது கொடுக்கணும், கொடுத்து சாப்பிடணும்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
இந்தாடி காப்பி தடி. ம் குடுடி. இந்தாடி உனக்கு காப்பி.
ஆ கொடுங்க ஆண்டி.
ஏடி நீ குடிக்கலையா? இல்லடி நீங்கள் வரத்துக்கு முன்னாடி தான் குடிச்சிட்டு போய் என்ன வேணாம் போனேன் விளக்கேற்றுறதுக்கு. சாயங்காலம் என்ன வேணால, அதனால இப்போ நான் வேணாம், நான் அப்புறமா தான் குடிப்பேன். ஒரு மூணு மணி நேரம் கழிச்சு தான் குடிப்பேன். ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி தான் குடிப்பேன். நிறைய வாட்டி குடிக்கிறது இல்லை. நம்ம பித்தாய் போய் தலை கிருக்கு சுத்த ஆரம்பிச்சிடுது. ஒரு நாளைக்கு நான் கூட ரெண்டு வாட்டி இல்லைன்னா மூணு வாட்டி தான் குடிப்பேன். இப்போ நீங்கள் எங்கேயாவது வெளில வந்தால் இந்த மாதிரி குடிக்கிறது தான். இல்லை வீட்டில் இருந்து காலைல ஒரு வாட்டி சாயங்காலம் ஒரு வாட்டி தான். இதுக்கு நடுவில் கேட்டு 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 ரெண்டு மணி நேரம் கழிச்சு ஒன்று தான் கொடுப்பாங்க. காப்பி குடிக்கிறதுக்கே இங்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
ஆமாம், நாங்கள் வீட்டில் காப்பியே போட்டு தரல, நம்ம கொடுமைப்படுத்துகிறோம்.
சரி உட்கார், நீ உட்கார். அப்புறம் உன் பையன் எப்படி இருக்கான்? ஆ நல்லா இருக்கான், நல்லா இருக்கான். அவன் வெளியூரில் போய் வேலை அவனுக்கு, அங்கேயே போய் செட்டில் ஆகிட்டான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்குது. அங்கேயே படிக்கிறாங்க பசங்களாம். எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு போவான். ஓ வெளிநாட்டில் இருக்கானா? ஏன் உன்னை கூட்டிட்டு போகல? உன்னை மட்டும் தனியாக விட்டுட்டு போயிட்டான்? கூப்பிட்டான், நீ வாமா என் கூடயே வந்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அங்கெல்லாம் வந்து கதவு திறந்தா கூட வெளியில் எங்கேயும் போக முடியாது போல இருக்குது. ரூம்குள்ளேயே ஜெயில் கைதி மாதிரி இருக்கணும். நம்மளுக்கு இந்த கிராமத்தை சுற்றி சுற்றி வந்துட்டு ஒரே ரூமில் அடைஞ்சிருக்கணும்னா என்னால முடியாது, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் நீங்கள் தனியாக கஷ்டப்பட்டுருக்க, போக வேண்டியது தானே? என்னால் எழுந்துக்க முடியுது, நடக்க முடியுது, என் வேலையை நானே செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, எனக்கு என்ன கஷ்டம் இருக்குது சொல்லு பார்க்கலாம். உன் பிள்ளை உனக்கு காசுலாம் அனுப்புறானா கரெக்டா? ம் அதெல்லாம் அனுப்பிச்சிருவான். மாதம் ஒன்றாம் தேதி ஆனால் வந்துடும்.
அப்புறம் ஏன் அகல் வித்து நிற்கீங்க?
அவன் கொடுக்குற காசு யாருக்கு வேணும்? அவன் கொடுக்குற காசை நான் வந்து பேங்க்கில் போட்டு வச்சுக்கிறேன். அவன் காசை பத்து பைசா கூட எடுக்க மாட்டேன். அவன் வந்து நான் செத்த பிறகு அவனை எடுத்துட்டு போட்டோம். புரியுதா? இப்போ நான் சம்பாதிச்சு நான் சாப்பிட்றேன். அவன் பணம் எனக்கு தேவை கிடையாது.
ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க? உங்கள் பிள்ளை தானே, உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறாருல, அதை வச்சு செலவு பண்ண வேண்டியது. நீங்கள் ஏன் கஷ்டப்பட்டு அகல் விற்கிறேன் மீன் விற்கிறேன்னு சுற்றி நிற்கீங்க?
என் உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சி சாப்பிட வேண்டி. அவன் காசு எனக்கு தேவை கிடையாது. என் பேரன் பேத்தி எடுத்துக்கிட்டோம், சேர்த்து வச்சிருக்கேன், பேங்க்கில் போட்டு வச்சிருக்கேன் அவங்க அனுப்பிச்ச காசெல்லாம்.
இந்த காலத்து ஆளுங்களாம் ரொம்ப திமிர் பிடிச்சதுங்களா இருக்குதுங்கம்மா.
சரி சரி, உனக்கு எது இஷ்டப்படுதோ செய்யி. இதுக்காக ரொம்ப கஷ்டப்படாத. இப்போ நடந்து இப்போ ஒரு நாலு தெருவுக்கு போகிற, ஒரு அஞ்சு தெருவுக்கு போய் அகல் விற்கிறதோ இல்லை மீன் விற்கிறதோ சீசன் தகுந்த மாதிரி விற்பேன். இப்போ அகல் சீசன் தான் அகல் விற்கிறேன், இல்லைன்னா மீன் இறாலாம் வாங்கி வந்து விற்பேன். இப்போ இதை நடந்து போய் வியாபாரம் பண்ணிட்டு வந்தாலும் என் உடம்புக்கும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது. வீட்டுக்குள்ளேயே இருந்தேன்னு வச்சுக்க நானும் நோயாளி ஆகிடுவேன். இந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறதுனால அங்கங்கே நடக்கிறேன், உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது. நான் சம்பாதிச்சு நான் நிம்மதியாக இருக்கிறேன், யார் கையும் எதிர்பார்க்காம.
ம் நமக்குலாம் வேலை செய்யணும்னா கஷ்டமாக இருக்குது. இந்த பாட்டியை பார்த்து இந்த வயசுலேயும் உழைச்சி சம்பாதிக்கிறாங்க.
சரி, இவளை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்டி. ம் நீ என் வீட்டுக்கு வந்தால் ரொம்ப சந்தோஷம். எப்பயா ஃப்ரீயாக இருக்கும்போது வா பேசலாம். ஆ வரேன்டி வரேன்டி. சரி நான் வரட்டுமா? இருந்து சாப்பிட்டு போடி, மத்தியானத்துக்கு மீன் குழம்பு வைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டி, நாங்கள் இப்போ மீன் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். மீன் யாரெல்லாம் வாங்கி போய் வீட்டில் போய் செய்யணும். சீக்கிரமாக போனால் தாண்டி விலை கம்மியாக கிடைக்கும். லேட்டாக போனீங்கன்னா விலை அதிகமாகிடுமே. சரி சரி போயிட்டு போயிட்டு வரோம். கமலா மீன் மார்க்கெட்டில் என் பேர் சொல்லு, பத்து ரூபா கம்மி பண்ணி தருவாங்க. ஆ சொல்கிறேன்டி. இல்லைன்னா நானே வரட்டுமா? வேணாண்டி வேணாண்டி, நீ வீட்டில் ரெஸ்ட் எடு, நாங்கள் போய் வாங்கிக்கிறேன். சரி பொண்ணு தாய் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன், பொண்ணு தாய் தான் அனுப்பிச்சா அப்படின்னு சொல்லு. ஆ உனக்கு மீனில் விலை கம்மியாக தருவாங்க. சரிடி சரிடி.
நம்ம இந்த பாட்டி டம்மி பீஸ்ன்னு வச்சு எவ்வளோ பெரிய ஆள் பத்தியா? ம் அம்மா டைம் ஆகுது, வாமா போலாம்.
வந்துட்டேன்டி வந்துட்டேன்டி. பரவாயில்ல, நம்ம தேடி வீடு வரைக்கும் வந்திருக்கால. கமலா நல்லவ தான், ஆனால் அவ பொண்ணு இருக்க பற்றியா விஷ புச்சா இருக்கும் போல இருக்குது. என் மருமகளை பார்த்த மாதிரியே இருக்குது இவளை பார்த்தா. அவளுக்கு பயந்து தான் நானே வெளிநாட்டுக்கு போகாமல் இருக்கிறேன். ஏன் அங்கே போனால் வாயாடியே ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். அவள் ஒன்று பேச நான் ஒன்று பேச, இங்கே நிம்மதியாக இருக்கிறேன். ஏன் அஞ்சு நிமிஷத்தில் அவளை பார்த்த மாதிரி நானே பயந்து போயிட்டேன். கொஞ்சம் நெஞ்ச வாயா அவளுக்கு. சரி நம்ம போய் நம்ம மீனெல்லாம் கழுவிட்டேன், குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
வண்டி மட்டும் இங்கே இருக்கு, ஆளை காணோம். எங்கே போயிட்டாரு? ஒரு ஒரு நேரத்தே போயிட்டாரோ கடைக்கு? இருக்கும் இருக்கும், அது சரியான கஞ்ச பேசினாரு. வண்டியில் எங்கே பெட்ரோல் கல்ல பண்ணி நடந்தே போயிருப்பாரு.
பொழுது விடிஞ்சா இந்த பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்தா இருக்குது. எத்தனை வாட்டி சொன்னாலும் நம்ம வீட்டு எருமைக்கு அறிவே இருக்காது. ஏண்டியா
ஐயா நீங்க எங்க தான் இருக்கீங்களா? கடைக்கு போயிட்டீங்கன்னு நினைச்சேன். எங்க போயிட்டு வரீங்க?
ஏண்டி உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், பெருக்கி நம்ம வீட்டு குப்பையை எடுத்துன்னு போய் பக்கத்து வீட்டில் தள்ளாத தள்ளாதன்னு சொல்லியிருக்கிறேன். நம்ம வீட்டிலேயே போட்டு எரிக்க வேண்டியது, இல்லைன்னா எடுத்துன்னு உரக்குழியில போட வேண்டியது தானே. ஏன்டி அவங்க வீட்டாண்ட எடுத்துன்னு போய் போட்டு வர?
இது ஒரு கதைன்னு காலையில கூப்பிட்டு சொன்னால அவ அவ கூப்பிட்டேன்னு அவ வீட்டாண்ட வரைக்கும் போய் கதை கேட்டுன்னு வரீங்க நீங்க. இந்த பரிமளத்துக்கு இன்னைக்கு இருக்குப்ப.
ஏண்டி நீ ஒழுங்கா நடந்துக்க வேண்டியது தாண்டி, நீ பண்ணது தாண்டி அவங்க சொல்றாங்க.
அதெல்லாம் பொம்பளைங்குள்ள நாங்கள் பேசிப்போம், நீங்கள் இன்னும் இது தலையெழுத்தவல. கடைக்கு போயிட்டு ஆ ஒரு கிலோ கறி வாங்கிக்கோங்க, மட்டன் வாங்கிக்கோங்க, ஒரு கிலோ சிக்கன் வாங்கிக்கோங்க, சீக்கிரம் வாங்கின்னு வாங்க, குழம்பு வைக்கணும். என்னமோ இந்த சாம்பார் காரக்குழம்பு சாப்பிட்டு நாக்கு செத்து போய் கிடக்குது. இல்லை எங்கன்னா சீக்கிரமாக எழுந்து போய் வாங்கினாரீங்களா? வாங்கினீங்க இட்லி ஊற்றி வச்சுட்டு கறி குழம்பு செஞ்சிருக்கலாம். நல்லா தூங்க வேண்டியது. எழுப்புனா ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே தூங்குறேன், ஏன்டி இன்னைக்கு என்ன சீக்கிரமாக எழுப்புறேன்னு கத்த வேண்டியது. நான் ஃபுல்லாக தான் இந்த சட்னி சாம்பார்னு சாப்பிட்றோம். ஒரு நாளாவது நிம்மதியாக ஒரு இட்லி ஒரு கறி குழம்பு காலையிலேருந்து சாப்பிட முடியுதா? போங்க முதல்ல போய் அந்த வேலையை முடிச்சுட்டு வாங்க.
இங்க பேர் உனக்கு நல்லபடியா சொல்றேன், ஒழுங்கா வீட்டை பெருக்குனியா, ஆ புரியுதா? நம்ம வீட்டு குப்பையை அந்த ஓரமா போட்டு கொளுத்துனியா அப்படின்னு பாட்டிக்கோ. இல்லைன்னா எடுத்துன்னு போயிட்டு உரக்குழியில போட்டுட்டு வா. அவங்க வீட்டெல்லாம் எடுத்துன்னு போய் சேர்க்கிற வேலை வச்சுக்காத.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், போங்க போங்க.
இன்னொரு வாட்டி வீட்டாண்ட வந்து யாருன்னா கத்தின்னு இருந்தாங்க, சண்டை போட்டுருந்தாங்கன்னா அவ்வளோதான். நீ
அது எவ அவ என் வீட்டாண்ட வந்து சண்டை போடுறது, நான் பார்த்துக்கிறேன் அதெல்லாம். நீங்கள் போங்க.
வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க பாரு, குனிஞ்சி குனிஞ்சே முது கூணு விழுந்துரும் போல இருக்குது.
கொஞ்சமாக வளரணும், பனை மரமாக இவ்வளோ ஹைட்டுக்கு வளர்ந்தா என்ன பண்ணுறது?
முன்னாடியே கார் வாங்கி கொடுங்கன்னு கேட்டேன். ஆ கார் வாங்கி கொடுத்துருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? இல்லை எங்கன்னா குனிஞ்சு ஓட்ட முடியுதா? நான் எவ்வளோ தான் குனியுது இன்னும்?
ம் இவர் மூஞ்சிக்கு இந்த பைக் வாங்கி கொடுத்தது பெருசு இல்லை, கார் வேறு வாங்கி தருவாங்க. வேணா சம்பாதிச்சு வாங்குங்க.
உன்னை வச்சுனே நான் சம்பாஷி வாங்கிட்டு வேண்டி.
ஆமாம், பொண்டாட்டிக்கு எது தேர்த்து பேசினா போய் எங்கே போய் விட போறீங்க? ரோட்டை பார்த்து போங்க. எங்கே அந்த பரிமளா? ஆ எப்போ ஆம்பளை வீட்டிலேருந்து வெளியில் வருவாங்க, போட்டு கொடுக்கலான்னே சுற்றின்னு இருக்கும். அது அவள் வீட்டு மரத்துல இருந்தா குப்பை மொத்தம் நம்ம வீட்டு வாசல்ல விழுது. பெருக்கி எடுத்து வந்து அவ வீட்டில் தான் போட முடியும். பின்ன அவ வீட்டு மரத்தை குப்பை எடுத்து நான் வீட்டுக்குள்ளே போட்டுக்க முடியும்? ஆனால் நம்ம ஏன் வீட்டு குப்பைத்துக்கு வந்து போட்ட மாதிரி அவன் இந்த மனுஷன் ஆடிட்டு போறான், இவனும் போட்டு கொடுத்துருக்குறா. குடும்பத்தை கலைக்கிறதா இருந்தா ஒன்னா நம்பரா வந்துடுது முன்னாடி. புருஷன் பொண்டாட்டி அப்படி நிம்மதியாக அப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கக்கூடாது. கண்ணு எதிர்க்க அப்படியே கண்ணுல எரியும்.
என்ன நாள் முடிய ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்கு.
இவங்க வேற வந்துட்டாளுங்களா? ஆமா, நான் சந்தோஷமா இருக்கேன், அவங்க பார்த்தாளுங்க. நானே கடுப்புல இருக்கிறேன். அப்படின்னாச்சே நீங்களே கேளுங்கடி இந்த நாயத்தை. ஆ அவ பரிமளா வீட்டு மரம் வந்து எங்க வீட்டுக்கா வந்து சாஞ்சி கிடக்குது. அவ வீட்டு குப்பை மொத்தம் என் வீட்டு வாசல்ல தான் விழுது. அதை பெருக்கி எடுத்துன்னு போயிட்டு நான் எடுத்துன்னு அவ வீட்டு வாசல்ல தலையை எடுத்துன்னு கொட்டிட்டு வரேன். ஆ அதுக்கு என் வீட்டுக்காரன் வெளில வந்தாலும் கூப்பிட்டு சொல்லியிருக்கிறா, வீட்டு குப்பை மொத்தத்தையும் வேற எதுவும் பொண்டாட்டி என் வாசல்ல போட்டு வச்சிருக்கான்னு. எந்த விதத்துல நியாயம்? அவ வீட்டு மரம் தாண்டி கொட்டிருது, அவளே வந்து பெருக்க சொல்லணும். இனிமே நான் பெருக்கி எத்துமே கொட்டுறேன் பத்தியா, அதான் முதல் தப்பு.
உன்னை யார் பெருக்க சொன்னது? அப்படியே விட வேண்டியது தானே.
என் வீட்டு வாசல் தாண்டி அசிங்கமா இருக்குது, அவளுக்கு அறிவு இருக்கணும். ஏன்னா வாசல்ல இவ்வளோ குப்பை ஊந்து கிடக்குது ஆ சொல்லிட்டு இந்த மரத்தையாவது வெட்டினா இல்லை டெய்லி வந்து வீட்டையாவது பெருக்கிட்டு கொடுத்துட்டு போனோம். எதுவும் செய்ய மாட்டா. எனக்கு தான் அசிங்கமா இருக்குது, நான் பெருக்கிட்டு போய் குப்பை எடுத்து போய் வீட்டில் கொட்டிட்டு வரேன். எல்லாம் எனக்கு தலை எழுத்து. என் புருஷன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன். அந்த நட்டக்காரன் வந்து அந்த ஆட்டம் ஆடிட்டு போறான்.
சரி விடு விடு, வீட்டுக்கு வீட்டு வாசப்படி தானே.
ஆமா, என் வீட்டுக்கு வீடு வாசப்படி தான் இருக்கும். என் வீட்டுல ஏணி படி தாண்டி இருக்குதே.
இந்த மரத்தை வெட்டடின்னு போய் சொன்னேன்னு வச்சுக்கேன், நான் ஏன்டி வெட்டினோம், வேணா உன்னி வெட்டிக்கடின்னு சொல்றாடியாவா? அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும் பார்த்துக்கோ. அவ வீட்டு மரம் தானே என் வீட்டு பக்கம் சாஞ்சி கிடக்குது பாரு. இன்னும் கொஞ்சம் காத்தச்சுன்னா என் வீட்டு மேலே விழும் போல இருக்குது.
ஆமாம், வீட்டு மேலே தான் சாஞ்சிருக்கு. வெட்டமா என்ன பண்ணுறது?
பாரு பாரு நல்லா பாரு எப்படி எங்கள் வீட்டு மேலே சாஞ்சிருக்குது. இதை போய் நான் கேட்டேன்னா மரம் வளர்க்கறதுக்கு வந்து எவ்வளோ கஷ்டம், இவ்வளோ பெரிய மரத்தை ஏன் வெட்டணும், எது வெட்டணும், என்ன கேள்வி கேட்குது.
சரி, நீயே கத்தி எடுத்து வெட்டினா?
நானும் சொல்லி சொல்லி பார்ப்பேன், வெட்டேன்னு வச்சுக்க நானே தான் வெட்ட போகிறேன். பயம்ல சொல்கிற மாதிரி இவ்வளோ பெரிய மரத்தை வெட்டுறதுலாம் பாவம் தானே. இருக்கட்டும் விடு. மரம் வளர்க்கறதுல நான் தப்புன்னு சொல்லடி, அதை அவ வீட்டு பக்கமாக வளர்க்கணும். என் வீட்டு மேலேயே வந்து விழுது, அதை தான் நான் கேட்குறேன். ரொம்ப கஷ்டமா இருந்தா தினமும் காலையில எழுந்த உடனே என் வீட்டை வந்து பெருக்கி கொடுத்துட்டு போ. இது எனக்கு தேவையா? என் வீட்டு இருக்கிற வேலையை நான் செய்ய மாட்டேன், இவ்வளோ வேற வந்து வாசல் பெருக்கி கொடுத்துட்டு போகணுமா?
சரி, அந்த கதையை விடு. சண்டே ஸ்பெஷல்னா இன்னைக்கு?
ஐயோ, இவன் கிட்ட சொன்னா இங்கேயே உட்காந்துருவாளுங்களே. அதுவாடி எனக்கு வந்து கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, அதனால வந்து கஞ்சி காசு இல்லாமன்னு பார்க்குறேன்.
ஐயோ, சண்டே போய் யாருன்னா வந்து கஞ்சி காசுவாங்களா? கறி மீன் எதுனா எடுத்து செய்ய வேண்டியது தானே?
எங்கடி காசே இல்லடி, கறி வாங்கினா ஒரு இரநூறுபா வைக்கணும். ஆ காசே இல்லை சுத்தமாக, ஐம்பது ரூபா தான் இருந்துக்கு. பெரிய பொண்ணே கேட்டீங்க,
ம் ம் பேசுறதெல்லாம் கேட்டுதான் இருக்கேன்.
மதியத்துக்கு வந்து முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வச்சுட்டு அப்பளம் இருக்கலான்னு பார்க்குறேன். ஆமாம், முருங்கைக்கீரை தான் மரத்தில் ஃப்ரீயாக கிடைக்குது எங்கள் வீட்டு பின்னாடி இருக்குது, அதை பறிச்சு தான் சாம்பார் வைக்கணும். வேற என்ன பண்ணுறது, அந்த மனுஷனை கல்யாணம் பண்ணிக்கின்னு இப்படிலாம் அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்த வேண்டியதாக இருக்குது.
ஆனால் உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்த்தது இல்லை நாலு மணி நானே.
என்ன சொல்ற? ஆனா நீ இவ்வளோ மோசமா இருப்ப நான் நினைக்கல.
வாயை திறந்தாலே பொய் பொய் பொய்.
நான் என்னடி போய் சொன்னேன், நானே பாவண்டி.
ஆமாம், ரொம்ப பாவம் தான் நீ.
ஆமா, வாயை தந்தா பொய் தான். எதுக்கு இந்த ரெண்டு பேரும் இப்படி குதிக்கிறாளுங்க?
வர வழியில் உன் வீட்டுக்கார பார்த்துட்டு தான் வரேன். அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. ஆ, மட்டன் ஒரு கிலோவா சிக்கன் ஒரு கிலோவா, இங்கே வந்து முருங்கைக்கீரை போட்டு சாம்பார் வைக்க போகிறேன், நாடகம் நடிக்கிறே நீ.
நட்டக்கால் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து தான் போயிருக்கிறானா? நடிக்கிறதுக்குன்னே இருக்கிறான் மாமா. இவங்க எப்படி போய் சமாளிக்கிறது? என் வீட்டுக்கா சொல்றியா? ஆமா ஆமா ஆமா, வாங்க தான் போயிருக்காரு. ஆனா அது எங்களுக்கு கிடையாது, அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கா.
வேற பொய் மேலே பொய் சொல்லியிருந்தேன்னு வச்சுக்க, தூக்கி போட்டு மெதி மெதின்னு மெச்சிருவேன் உன்னை.
ஐயோ மிதிச்சிருவா போல இருக்க. ம், நாங்களாம் எங்க வீட்டுல வாங்குறது கிடையாது, செய்யறதே கிடையாது. இப்போ நீ வாங்குறத பார்த்தா நாங்க கண்ணு வச்சிட போறோம் என்கிட்ட எப்படி சொல்றியா நீ? அதுக்கு இல்லடி,
உன் சிக்கனை மட்டன் நீயே சாப்பிடு. வா கீதா, நம்ம வந்து கோமதி அக்கா வீட்டுக்கு போகலாம்.
இவெல்லாம் ஒரு பொம்பளையா, வாயை தந்தா பொய்யா வருதுமா. அந்த வேலை போயிட்டாளுங்க.
நில்லு, நம்ம ஏன் போனோம்?
நீ தானே போனான்னு சொன்ன.
இது ஒரு நிமிஷம் இரு. எங்ககிட்ட பொய் சொன்னல நீ. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாடு உங்கள் வீட்டில் தான். போ, உள்ளே போய் வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்துன்னு வா.
ஏண்டி கோமதி அக்கா வீட்டுக்கு போறேன்னு சொன்னீங்க?
அதெல்லாம் ஒன்றும் போல. போ போ, உள்ளே போய் வெங்காயம் தக்காளி புதினா கொத்தமல்லி இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் எடுத்துன்னு வா. கீதா, நீ அடுப்பு பற்ற வை. இன்னைக்கு சமைக்கிறோம், இங்கேயே சாப்பிட்றோம். நம்மளே ஏமாத்துற முருங்கைக்கீரை சாம்பார்னு. இன்னைக்கு அவளுக்கு சிக்கனும் கிடையாது மட்டனும் கிடையாது, மொத்தத்தையும் நம்மளே சாப்பிட்டு போகிறோம்.
ஐயோ
நான் நாலு முடியும் ஓகேவா?
நாங்களே கொஞ்சம் கொஞ்சம் தானே வாங்கிட்டு வரோம்.
இப்பயாவது ஒரு வாய் சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுதா பத்தியா? மனசு வருதா பத்தியா இதுக்கு?
அக்கா அக்காவா யார் இது? நீலா எப்படி இருக்க நீலா?
யாருடி இது?
நாலு முடியோட தங்கச்சி. வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. பெரிய பொண்ணு உனக்கு தெரியல, இதான் என் தங்கச்சி. இது தங்கச்சி வீட்டுக்காரர். புதுசா இப்பதான் கல்யாணம் ஆச்சு சொன்னேன்ல, அவங்க தான். இவங்க தான் இன்னைக்கு விருந்துக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் என் வீட்டுக்காரெல்லாம் வேணாம் சொன்னேன். அவங்க கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
உன் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க.
ஆமா பெரிய பொண்ணு, புதுசா கல்யாணம் இருக்குல்ல, அதனால விருந்து கூப்பிட்டுருக்கேன்.
கஷ்ட காலம் அவங்களுக்கு. நீயே ஒரு பண்ணாட, உன் வீட்டுக்கு வந்திருக்காங்க பற்றி அவங்க.
பெரிய பொண்ணு, மாப்பிள்ளை எதுக்கு அசிங்கப்படுத்துறது, கும்முன்னு.
ஆ வாங்கம்மா, வாங்க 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 மாப்பிள்ள வாங்க. உங்கள் அக்கா நேற்றே சொல்லிச்சு, இது மாதிரி என் தங்கச்சி தங்கச்சி மாமாலே வராங்க, விருந்து சமைக்க போகிறேன், வந்து கூட மாடம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதான் வந்திருக்கோம்.
அப்படியாக்கா, எங்களுக்கு விருந்து சமைக்கிறதுக்கு தான் எல்லாரும் வர வச்சிருக்கியா?
அண்ணே எப்படி இவ்வளவு கைட்டு உள்ளான்னு பார்த்தா இவ வேற சும்மா இருக்க மாட்டேங்கிறாள். சரி வாங்க வாங்க.
வண்டியில இருந்து பேக் எடுத்துட்டு வர வந்துட்டுமே, அந்த பேக் எடுத்துட்டு வந்துடுறேன்.
நாலு முடியினா பார்த்துன்னு இருக்குங்க. சீக்கிரம் சீக்கிரம் ஆகட்டும், அடுப்பை பற்ற வையே, விருந்து மடமடன்னு ஏற்பாடு பண்ணு. புது மாப்பிள்ளை பொண்ணு வந்திருக்காங்க,
எங்க நானும் ஒரு கிலோ மட்டன் ஒரு கிலோ சிக்கன் தண்ணி வேணாம்னு சொல்லியிருக்கேன். யாருக்கும் பத்தாதுடி.
எல்லாம் பார்த்துக்கலாம், வா வா.